2024 IPL தொடர்பான செய்திகள் ஊடகங்களை சூழ்ந்திருந்தன. அப்போது வந்த ஒரு தகவல் மும்பை ரசிகர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களையும் அதிர்ச்சியடைய வைத்தது. குஜராத் டைட்டன்ஸ் கேப்டனாக இருந்த hardik pandya மீண்டும் மும்பை அணிக்கு திரும்பிவிட்டார் என்ற அறிவிப்புடன் ரோஹித் சர்மா இனி மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் இல்லை என்ற தகவல்தான் அது. ரோஹித்திடம் பறிக்கப்பட்ட கேப்டன் பதவி ஹர்திக் பாண்டியாவுக்கு வழங்கப்பட அவரது சக வீரர்கள் தொடங்கி மும்பை ரசிகர்கள் மட்டுமின்றி இந்திய கிரிக்கெட் ரசிகர்களின் வெறுப்புக்கு இலக்கானார் hardik pandya. மைதானத்தில் சொந்த அணி ரசிகர்களே அவருக்கு எதிராக முழக்கமிடும் அளவுக்கு நிலைமை மோசமானது. மைதானத்தில் ரோஹித் சர்மாவை ஹர்திக் நடத்திய விதமும் அவர் மீதான வெறுப்பை அதிகப்படுத்தியது. IPL போட்டிகளில் அடுத்தடுத்த தோல்வி, கேப்டன்சி, பேட்டிங் அனைத்திலும் சொதப்பல் என ஹர்திக் கிரிக்கெட்டை மறந்துவிட்டது போல விளையாடினார். முடிவு, IPL 2024 தொடரில் மும்பை அணி லீக் சுற்றிலேயே வெளியேறியது. இந்த சூழலில்தான் அதிகம் வெறுக்கப்படும் கிரிக்கெட் வீரர் என்று சொல்லும் அளவுக்கு ஹர்திக் மீதான விமர்சனங்களின் மழை பொழிந்தது. இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான பாண்டியாவுக்கு அடிமேல் அடியாக தனிப்பட்ட வாழ்விலும் ஏகப்பட்ட சோதனைகள். அவருடன் லிவிங் உறவிலிருந்த நடிகை நடாசா ஸ்டான்கோவிச் பிரிந்து சென்று விட்டதாக சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் செய்திகள் வெளியாகின. hardik pandya இதிலிருந்து மீண்டு எழ முடியாது என பலரும் ஆருடம் கணித்தனர். இந்த சூழலில் IPL சொதப்பிய ஹர்திக் பாண்டியாவை 20 ஓவர் உலகக்கோப்பை தொடரில் சேர்க்கக்கூடாது என்ற குரல்கள் ஓங்கி ஒலித்தன. விவரிக்க முடியாத சோகத்தில் மூழ்கியிருந்தார் hardik pandya. ஆனால் அவரது இதயத்தில் ஒரு தீ மட்டும் எரிந்து கொண்டே இருந்தது. அப்போதும் 2024 T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் இடம் பிடிப்பது அவரது இலக்காக இருந்தது. அதன்படியே அவர் மீது BCCI நம்பிக்கை வைத்து இந்திய அணியில் ஆட வாய்ப்பும் வழங்கியது. ஹர்திக் பாண்டியாவின் தேர்வு மீதும் விமர்சனங்கள் கடுமையாக எழுந்தன. நட்டாசாவை பிரிந்ததால் தான் உலகக்கோப்பையில் விளையாட அமெரிக்காவுக்கு பாண்டியா தாமதமாக வந்ததாக செய்திகளும் பரவின. இந்த சூழலில்தான் உலகக்கோப்பையும் துவங்கியது. மீண்டும் 11 பேர் கொண்ட இந்திய அணியில் இடம் பிடித்தார் hardik pandya. ஆனால் இது IPL சொதப்பிய மும்பை கேப்டன் ஹர்திக் இல்லை, இந்தியாவின் மிகச்சிறந்த ஆல்ரவுண்டரான Hardik comeback என்று சொல்லும் அளவுக்கு பேட்டிங், பவுலிங் என பட்டையை கிளப்பினார் பாண்டியா. முக்கியமான நேரங்களில் களமிறங்கி சிக்சர், பவுண்டரிகளை பறக்கவிட்டு மொத்தம் 144 ரன்கள் குவித்ததுடன் 11 விக்கெட்டுகளையும் வீழ்த்தி விமர்சித்தவர்களையும் வியக்க வைத்தார் hardik pandya. இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க வீரர் கிளாசன் சிக்சர்களை பறக்கவிட ஒரு கட்டத்தில் இந்திய அணி தோற்றுவிடுமோ என்று எண்ணி ரசிகர்கள் அனைவரும் கண்ணீர் விடவே துவங்கிவிட்டனர். அப்போது என்ட்ரி கொடுத்த பாண்டியா அசைக்க முடியாத அதிரடி பேட்ஸ்மேனாக கிளாஸை அவுட் ஆக்கி ஆட்டத்தை மீண்டும் இந்தியா பக்கம் கொண்டு வந்தார். கடைசி ஓவரில் 14 ரன்கள் தேவைப்பட்ட போது களத்தில் இருந்த தென்னாப்பிரிக்காவின் நம்பிக்கைக்குரிய அதிரடி பேட்ஸ்மேனான டேவிட் மில்லர் விக்கெட்டை வீழ்த்தினார் hardik pandya.
நெருப்பு போல வந்த அவரது பந்துகளை எதிர்கொள்ள முடியாமல் தென்னாப்பிரிக்காவின் டேலண்ட் பேட்ஸ்மேன்கள் தடுமாற ககிஷோ ரபாடாவின் விக்கெட்டும் அதே ஓவரில் வீழ்ந்தது. இறுதியாக 7 ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி 17 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணி 20 ஓவர் கிரிக்கெட் போட்டியில் வெற்றியும் பெற்றது. தாடியை கிளீன் சேவ் செய்துவிட்டு மீசையுடன் வந்த ஹர்திக் பாண்டியாவின் தோற்றம் மட்டுமின்றி அவரது ஆட்டமும் அன்று அமர்க்கலமாக இருந்தது. இந்திய தேசிய கொடியுடன் உலகக்கோப்பையை தூக்கி அவர் உயர்த்திய போது இத்தனை நாட்கள் தான் பட்ட அவமானங்கள், தோல்விகள், துயரங்களுக்கெல்லாம் இதுவே முடிவுரை என்று சொல்லாமல் உணர்த்தியது போல் இருந்தது. காதலி கைவிட்டுச் சென்றாலும் அந்த தோல்வியிலிருந்து மீண்டு வந்து தனது முதல் காதலனான கிரிக்கெட்டை விடாமல் பற்றிய பாண்டியாவிற்கு கிடைத்த பரிசுதான் இந்த உலகக்கோப்பை என பலரும் பேசினர். கடின உழைப்பும் உறுதியும் இருந்தால் தோல்விகள் கூட வெற்றிக்கான படிக்கற்களாக அமையும் என்பதற்கு ஹர்திக் பாண்டியாவின் இந்த வெற்றி ஓர் வரலாற்றுச் சான்று.